யார் இந்த நேரப்படிக்க இது வேலை
ஐயா நல்லா வாடி பூச்சி பார்த்தீங்க. அவர் வீரஜாவை அடைஞ்ச நாளில் இருந்து ஒவ்வொரு வருஷமும் அவற்றை நிகழ்வை செய்து கொண்டு தான் பாரேன். போட்டுலையும் விளக்கு போட்டு தானே எடுத்தேன் நான் யாழ்ப்பாணம். உங்களுக்கு விளக்கேற்றக்கூடாது சொல்லி
சரி சரி.
எண்பத்தஞ்சாயிரம் இப்போ இவ்வளோ எத்தனை
நாற்பது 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 நாற்பதா நாற்பதாம் ஆண்டு.
ம் ஐம்பத்தொம்பதாம் ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்.
ஆரம்பத்தில்.
ஓ, செம்பிரா பள்ளிக்கூடத்தில் படித்து வந்தவர். படித்து கொண்டு வர குமரப்பா, ரவு, புலந்தியம்மான், அவை இந்த போராளிகள் எல்லாம் அவரோட ஒரு கிளாஸில் படித்தவை. அதே பிறகு இதே அரைஞ்சி இங்கே சிஐடி மேப் வந்து எனக்கு எல்லாம் முடுவம் பெற வச்சு என் பிள்ளை நெஞ்சில் ரைபிள் வச்சவன் சுடுவேன் சுட்டு கொண்டு வந்து காட்டுவேன். அந்த கிளாஸில் படிக்கிறேன். நான் என் வீட்டில் இருந்தவர் ஸ்கூலுக்கு போவேன், அந்த கிளாஸில் படிக்கிறான்றதை பற்றி தெரியாது. ஓ சுட்டு கொண்டு வந்து காட்டுறேன்னு தான். ஓ சுட்டு கொண்டு வந்து காட்டுங்க. வீடெல்லாம் இடித்து எண்பத்தேழாம் ஆண்டு எண் ஓஹோ எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி வீடு முற்றற இடிச்சவங்க எட்டு வாகனம் கவச வாகனத்துல எல்லாம் வந்து ஆமி அப்படி எல்லாம் செய்து முடிஞ்ச ஐயா. பிறகு தம்பி படித்து படித்து பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்ட்டு போய் போய் வந்து வந்து சுரைமாந்த அரசாங்கத்தில் அவர் வீட்டில் இந்த அந்த கொட்டில் தான் படித்து கொண்டிருக்க வந்து அவர் அந்த சுவரில் எழுதி கிடந்த அதை பார்த்து இது ஒரு போலீஸ் வந்து பார்த்துட்டு ஜி அடி சண்முகநாதன் மற்றவங்கள் எல்லாம் வந்து இவரை கொண்டு போட்டாங்களே ஐயா, நாங்கள் முளைப்பழம் மேஞ்சி கொண்டிருக்கோம், தம்பியை கொண்டு போட்டாங்களோண்டு தம்பி வந்து சொன்னான். என்னென்று கேட்டாலும் அங்கே போவோம் ஜீப்பில் ஏற்றி கொண்டு போய் இரும்பு தொப்பி போட்டு பெல்ட்டால் அடிச்சு, டேய் நீங்கள் தானே ஓமந்தையில் ரயில் பிரட்டினது, அப்போ அவர் உடும்புராயில் என்ன பேரடாம்பி சிவகுமாரன் சிவகுமாரன் பிரச்சனையும் நடக்குது. அவன் அடி அடியண்டு அடித்து பெரிய சித்திரவதையெல்லாம் நடக்குது ஐயா, இந்த பிள்ளைய விட மாட்டேன்ட்டாங்க. பிறகு அடுத்த நாள் இல்லை, அடுத்த நாள் அவன் சகபந்தண்ட ஓஎசி இதால் கொண்டு போய் சிஐடி பினான்ஸுக்கு கொண்டு போய் அங்கே ஒரு கோப்பி வண்டி கொடுத்தானான். தான் குடிக்க மாட்டேன்னு நான் உடனே அவரை திரும்பவும் இங்கே கொண்டு வந்து அப்போ ஏ கொடிக்கப்பா எம்பியாக இருக்கிறார், அவர் கதைச்சு வண்டி முடியும். சரி, இனிமேல் ஒவ்வொரு நாளும் வந்து போலீஸுக்கு அஞ்சு அஞ்சு மணிக்கு சைன் பண்ண வேணுமென்று விட்டா. விட்டு முடிஞ்சால் அடுத்த நாள் சைன் பண்ண பிள்ளை இல்லை, சிவகுமாரனுக்கு சிலை வைக்க போடுத்து சிலை வச்சு போடுவாங்க வந்தது கையெழுத்து வைக்க முடியாது. அடுத்த நாள் கூட்டி கொண்டு போ சிசி அங்கே நாளாமி கண்டதாம் மீட்டிங்கில் நின்றாண்டா. அப்பா அவர் ஏ கொடியப்பா சொன்னார், அது மீட்டிங்குக்கு எல்லாரும் பூரா அதில் தவறுது.
போலீஸ் வாங்க எல்லாரும்
ஆ ஆறாம்
போலீஸ் வாங்க.
ஓ இதோட ஆடி ஆடிய பெரு நாளும் கொண்டு போய் கொண்டு போய் சைன் பண்ணி கொண்டு வர இது சொல்லிச்சு. நான் டியூஷனுக்கு போகிறேன், நான் நீங்கள் சொல்லுங்கோ அவருக்கு டியூஷன் வரையில தான் சைன் பண்ண சென்னை விடச்சு. ஓம் நானும் சின் ராம்சரில் போகிறேன், நீயும் எங்களையும் சுட்டு நீயும் சு சுட்டு போடக்கூடாது என்று சொல்லி அவன் விட்டான். அதோட போனால் சீமான் தானே ஐயா. போய் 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 பிறகு நாற்பத்தஞ்சு நாள் வரை காண இல்லையேண்டு தேடி தேடி திரிஞ்சு குளறி அவன் குலநாயத்தோட பெரிய மெல்லு கட்டி கொண்டு திரிய ஒரு நாள் இரவு வருது வந்து சரஞ்சோத்தோட இதில் வந்து தம்பி ரவி என்றால் நான் கோழி பண்ணையில் வேலை செய்கிறேன் மட்டக்களப்பிலே, எனக்கு கண்ணாடி வண்டி தருங்கோ, ஈம்ஸ் வெள்ளை ஈம்ஸ் வெள்ளை சட்டை கண்ணாடி தனக்கு கூலிங் கிளாஸ் எடுத்து வந்து சன் கிளாஸ் வேணுமென்று எல்லாம் செய்து மட்டக்களப்பு கொண்டு போய் அதோட போன பிள்ளை தானே ஐயா. பிறகு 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 ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினஞ்சு பேரை கொண்டு வந்து கொண்டு வந்து விடும். நான் ஒரு சொத்தி பிள்ளை அப்புறம் தான் என்ன செய்கிறது, என்னை பார்க்கமா போல இவங்கள் எல்லாரையும் வளர்க்க வேணும். சில பேர் வேறு பேர் அங்கே வெள்ளையில இரவு பதினோரு மணிக்கு இறால் வண்டி சீலை துண்டில் முடிஞ்சு கொண்டு வருவேர். அது பிறகுதான் உன் தம்பி முடிஞ்சு அந்த இறாலும் பிடிச்சி புட்டு மவிச்சு சாப்பிட கொடுத்தான் சில பேர் படுக்கும். இவங்களெல்லாம் முடிய ரெண்டு மணி என்ற தட்டை விட வெள்ளைப்பாவு வீட்டில் பாயாசம் காய்ச்சி பெரிய சருவத்திலே எல்லாம் விட்டு சீலன் அந்த சீலனை அவங்க செத்த திருவண்ணாமலை அதுகளெல்லாம் குடிச்சு குடிச்சிட்டு ரெண்டு மணி ஏண்ட போட ஒன்றும் ஜனங்கள் காட்டிக்கு சுத்துடுமே ஒரு பழஞ்சைக்கில் சீலை பையும் போட்டு கொண்டு வலிக்கிட்டு கொண்டு போவோங்கள் ஐயா. போட்டா பேந்தி இரவுக்கு தான் வருங்கள். இப்படியான காலகட்டத்தில் இருந்து வளர்த்து இந்த பேப்பர் விற்று, இந்த தமிழ் குடல் பேப்பர் விற்கிறது, கோழி பண்ணை போட்டு கோழி வளர்த்து அந்த முட்டை விற்று, இந்த லாலா சோப்புக்காரங்களுக்கு இந்த பொப்பங்கொட்டை பனங்கொட்டை அதுகள் கொண்டு கொடுத்து அதுகள் விற்று தான் இந்த இயக்கத்தை வளர்த்தவர். அப்போ காசங்காலி ஐயா, யாரும் சாப்பாடு கொடுக்குங்களே, தேத்தண்ணியும் கூடாதுகள். இந்த ஓமந்த பக்கம் போனால், இந்த பாலை மூட்டை பக்கம் போனால் அதுகள் இந்த பால் சில வேளை கஞ்சி கொடுக்குங்களாம். வேறு எங்கேயும் சாப்பாடு கூடாதுகள். தாங்கள் ஓமந்தையில் ட்ரெயினில் வரசனம் சாப்பிட்டுட்டு அந்த பேப்பரை இறங்கியால் அந்த பேப்பரை குடியெடுத்து பார்த்து சாப்பிட்றதாம் ஐயா. அவ்வளவு பசி கொடுமையால் தான் தாங்கள் வளர்ந்தது இயக்கத்திலே. அப்படி எவ்வளவுத்தை சொல்லி வளர்ந்த பிள்ளைகளுக்கு அவரை விட்டு தம்பி ஐயா. பிறகு நாங்களும் வன்னிக்கு போவோம். அதோட வன்னிக்கு வந்து வன்னியில் முத்தியங்கட்டில் இருந்து, முத்தியங்கட்டில் பனிக்க நீராவி, அங்கே சில பேருக்கு காணி கிடக்குது. பனிக்க நீராவியில் பனிக்க நீராவியில் இருந்து அதால் பேர்ந்த பண்டிக்குளம் பண்டிகை குளம் போய் பண்டிகை குளத்தை தோட்டம் செய்து அவங்களெல்லாம் காட்டி கொடுத்து பேர்ந்த அதால் ஓடி இதனை மடுவில் இவங்க எங்களோட ஈபியோ செல்லவோ இந்த நகை கொண்டு தேசிக்கதாட்டு அந்த புண்டியில் இப்படி ஓடி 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 இப்படியே அலைஞ்சு திரிஞ்சது தான் ஐயா. நாங்களும் பின்னுக்குத்தான், நாங்களும் பின்னுக்குத்தான். அவையோட இவ்வளோ இங்கே இங்கே கிச்சன் வச்சு சாப்பாடெல்லாம் செய்து நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு இந்த மக்கள் முன்னணி அரசியல் துறை அங்கே இங்கே எல்லாம் காட்டி காட்டி கொண்டு போய் சைக்கிள் கொடு பாசலாக கொடுத்து கொடுத்து வந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் தேசத்துறை மகேசன் எனக்கு போட்டாச்சு. இப்போ அப்போ காந்தியும் பசியும் அவங்க வந்து இங்கே இருந்து அவன் விவரம் எடுத்து பேருந்து அவனை அங்கே ஆஃபீஸில் யாழ்ப்பாணத்தில் வச்சு பிடிச்சி பிறகு கொண்டு வந்து எல்லா ஊரெல்லாம் காட்டி அங்கே போட்டவையாக்கம் வட்டு ஆ கிளிநொச்சிக்கு இஞ்சால ஒரு ஊரில் வச்சு போட்டவை. இப்படியே நாங்கள் நடுக பிடிச்சி சுதந்திரமாக நாங்களும் இதே கதிதான் ஐயா. ஆரம்ப காலத்தில் இருந்து தனிகண்டாவியில் நடந்ததை சொன்னால் உடனே தற்கொலை செய்ய வேணும். இந்த ஓ பண்டிகை தான் உடம்பெரிக்கிறாவி புதிய காட்டில் புதிய ஆயுதப்படை கிடங்கும் கொட்டில் ஒரு நாள் பண்டிகை வாரார் ஒரு பெண் பேக்கோட என்னென்றால் இதுக்கு சீனி முட்டி அதில் கிடக்குது. என்னை படிப்பிச்ச மாஸ்டர் ராம்சரில் போகிறார், இதை கொடுக்கட்டாமன்ட்டு இருந்துட்டு பிறகு எங்களை வர சொல்லி நானும் என் தம்பியும் ரெண்டு சாக்கம் கொண்டு வரும் கொண்டு அங்கே போனால் இதை வழியில் போய் வளர்த்த நாய் கொண்டு அழுது கொண்டு வருது ஐயா. அப்போ திரும்பி வந்துட்டோம். அப்புறம் அடுத்த நாள் பக்கத்து இருக்கிற ஒரு வீட்டுக்காரன் குமாரையும் கூட்டி கொண்டு அங்கே போனால் ரைபிளும் ஆயுதங்களும் அதுகளும் இதுகளும் சாப்பாட்டு சாமான்கள் சோறு காய்ச்சினபடி இறைச்சிகள் அவிச்சபடி எல்லாம் விட்டுட்டு போட்டு எல்லாத்துலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு வேண்டிய சாமான் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். வந்து அந்த கூழாமரம் ஒன்றுக்கு தான் ஒரு துவாக்கும் ஒரு பெட்டி தோட்டாவையும் கொண்டு போய் வந்து தம்பி ஒழிச்சு வச்சுட்டான். வச்சுட்டு வந்து என்ன தம்பி செய்யறது, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, நான் வாரன் போட்டு செல்ல நான் செல்வா பார்க்க சுகம் இல்லையாம என்னென்று பார்த்துக்கொண்டு கொண்டு வாழ் வழி விட்டுடுச்சு. ஓ ஓ போய் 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 நான் என்ன ஒன்று என்ன ஒன்றை சொல்லிவிட ரெண்டை சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, எல்லாம் ஞாபகம் இல்லாம போச்சு. வெந்த செல்வ நான் தரட்டை பார்க்க போறேன்னு சொல்லி வந்தால்தான் வெந்து வர இல்லை. அது எல்லா சாமான்கள் எல்லாம் வந்து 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 இவற்றை ஆட்கள் எல்லாம் எடுத்து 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 கொண்டு போயிட்டான். பின் அங்கால பண்ணை போட்டவன் பண்டிகை சித்தல் மிளகாய் கண்டு உளுந்து எல்லாம் போட்டு எல்லாம் செய்ய அந்த கள்ள நம்பிய பாலன் புல்லட்டில் இருந்தவன் அவங்களெல்லாம் காட்டி கொடுத்து இந்த பிள்ளைகள் எல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடிட்டு. சரி என்னத்தை சொல்ல, நான் இந்த ஆயுதம் ஒப்படை கேட்க நாங்கள் அங்கே இருந்த நாங்கள் ஐயா பவனிக்குளத்திலே அவ அந்த ஆயுதம் ஒப்படை தலைவர் வந்திருக்கிறார் என்று தான் வந்தோம். இந்திய நாய் வந்த பிறகும் தலைவர் வந்தவர் வீட்டே பொட்டம்மான் வந்தான். ஓ அது பலாப்பழம் முழுத்தம் புட்டும் அதோடையே இருக்கும். தலைவர் வந்து இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டும் கூடான்னு இந்த ரவுவை கும்பிட்டது. டேய் நான் வேறாட்டியும் இந்த பிள்ளைகளை கொண்டு வாடா அம்மா அடிக்கண்டு அவன் வந்தானா. நான் அவ போய் பார்த்தேன். அந்த ஜூஸை இந்த பொடியன் சித்த சித்த விட்டு ஒரு பொழுது அங்கே கதைச்சு மதிவதனி என்னோடு எல்லாம் நான் பேப்பர் பார்க்குறேன் இல்லையம்மா, புத்தகம் பார்க்குறேன் இல்லையே. கார் எடுத்தவ ஐயா, நாலு கார், பன்னெண்டு அறுபத்தஞ்சு ஏ போட்டி முப்பத்தி நாலு பதினாறு சோமசெட்டு ஐம்பத்தொம்பது எழுபத்தி ரெண்டு சோமசெட்டு பின் மற்ற கார். அந்த காரில் தான் இந்த மாத்தியாக்கள் எல்லாருக்கும் சீலன் லாலா ரஞ்சன் எல்லாருக்கும் இந்த மாண்டாஞ்ச வழியில் டிரைவிங்கு பழகினவங்க அந்த காரில். அப்படியெல்லாம் செய்து போட்டு வர லாலா ரஞ்சனை சுட்டு போட்டாங்களப்பா அவட காட்டுக்க வச்சு.
இதே காட்டுது.
ஓ லாலா ரஞ்சன் கட்டிய நல்லா போய் கதை சிரிக்க மாட்டான். இந்த பரத்தோட கரைக்கு இருக்கிறபடியே ஐயோ அவனை சின்னனா கொண்டு வந்து குஞ்சு மாறி விட்டு சொல்லுவேன். அவனுக்கு நல்லா எண்ணெய் வச்சு அவனுக்கு மூளை வருத்தம் முழுவாக்க கொண்டு வந்து தமிழன்கிட்ட சொல்லி வச்சு எண்ணெய் வச்சு வளர்ச்சி சின்ன பேர் சீலனும் செல்லமாக கதைப்பான். மாத்தையாவும் நல்லவன் தான் தம்பி, பேர்ந்தது துச்சாத்தரமான குணம் வந்துடுது என்ன மாத்தையா பஞ்சாதி பிள்ளைகள் எல்லாம் வந்தது போனது எல்லாம் சரி.
ம்.
தமிழ் செல்வன் வந்தான், தமிழ் செல்வனையும் எடுத்தார். தமிழ் செல்வன் தமிழன் மூர்த்தியையும் எடுத்து எல்லாம் பண்டிதர் தான். இந்த தேசத்து இந்த டயரி கொப்பியெல்லாம் சொல்ல இயலாத இந்த பேர்கள் எல்லாம் நான் மட்டக்களப்புக்கு போய், ஊருக்கு போய், கனகராயங்குளத்துக்கு போய், அங்கே போய் இங்கே போய் வெட்டை பயிரெல்லாம் போட்டு போட்டு தான் சேர்த்து இந்த சத்தியை நான் எடுத்து கொடுத்துட்டு உங்களை எல்லாம் இங்கே எங்களுக்கு வெட்ட வந்துட்டாங்க. அவர் எடுக்க இல்லை, அவன் ஒரு கிளாஸில் படித்தவன் சேர்ந்தது தான் இயக்கத்தோடு அவரோட. அப்படி எல்லாம் முடிஞ்சது. இனி நாங்கள் எல்லாம் ஞாபக சக்தியெல்லாம் குறையுது கொஞ்சம் கொஞ்சம். ஆ
சரி அம்மா. ஆ சரி, ஓகே ஓகே
சரி அம்மா.
என்னது ஐயா செய்கிறது?
ஓகே ஓகே ஓகே, நன்றி அம்மா.
சரி, ஓகே, நன்றி.
அம்மா அவ்வளோ காய்ச்சி.
இங்கே ஆமி அவன் இங்கே இந்த மாமரத்துக்கிட்ட தென்னை மரம் நின்றது. அவன் பஸ்தியாம் பிள்ளை டிரைவர் இருக்கிறான் நெஞ்சிலே தானே சுடுவேனாம், சுட்டு காட்டுவேனாம். அந்த மகனையும் கொண்டு வந்தோ எனக்கும் பார்க்க ஆசையாக கூட கொண்டு வந்து காட்டுவோம்.
சரி, சொல்லுங்க அம்மா.
என்ன
புலிகளுடைய கேப்டனாக இருந்த பண்டிதர் அவர்கள் வீரச்சாவை அடைந்து நாற்பதாவது ஆண்டு நினை நாள் என்றாகும். ஆரம்ப காலங்களிலே முன்னணியிலே நின்ற தலைவர் தலைவருடன் முன்னணியிலே நின்றவர்களிலே கேப்டன் பண்டிதர் மிகவும் முக்கியமானவர். அவருடைய அயராத உழைப்பின் காரணமாக ஆட்சேர்ப்பு தொடக்கம் பத்திரிகை விநியோகம் வரை பல பொறுப்புகளை நேரடியாக அவர் கவனித்து வந்த நேரத்திலே தான் அச்சுவேலி பகுதியிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய முகாம் சுற்றி வளைக்கப்பட்டு பண்டிதரும் மற்றும் பல போராளிகளும் வீரச்சாவை தழுவிக்கொண்டார்கள். மாணவ பருவத்திலிருந்தே அவர் பல அகிம்சை போராட்டங்களிலும் பங்கு பற்றியதை நாங்கள் அறிவோம். நீதிமன்றங்களை மறித்து ஒரு போராட்டத்தை தமிழர் விடுதலை கூட்டணி ஒழுங்கு பண்ணிய பொழுது பருத்தித்துறையிலே சிவசம்பரம் ஐயா தலைமையிலே அவர் மேற்பார்வை செய்த பொழுது அதிலே கேப்டன் பண்டிதரும் முன்வந்தார். அப்பொழுது அவர் பாடசாலை மாணவனாக அரைக்காச்சட்டையிலே அதில் இருந்தார். அப்பொழுது சிவசம்பரம் ஐயா சொன்னார், தம்பி நீங்கள் மாணவன், நீங்கள் ஒதுங்கி இருங்கள் என்று சொல்லிவிட்டு மற்றவர்களை அதிலே சேர்த்து மாவட்ட நீதிமன்றம், நீதவான் நீதிமன்றம் என்று ஐந்து ஐந்து பேராக பிரித்து அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்திலே தான் தந்தை செல்வா அவர்கள் யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே நீதிமன்றம் கலையும் வரை மறியலில் விளக்க மறியலில் வைக்கப்பட்டார். அதுபோல ஆனால் அந்த நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினராயும் திரு ஆனந்த் சங்கரி போன்றவர்களுக்கு ரெண்டு வார சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்கள் பின்னர் சிறைச்சாலை உடுப்பு அணித்து அவர்கள் பங்கு பெற்றார். வடக்கு கிழக்கு பூரா நடைபெற்றது. அவ இவ்வாறு பல போராட்டங்களிலே முனைப்பு காட்டியவர் பண்டிதர் அவர்கள். இளைஞராக மாணவனாக இருந்த பொழுதும் அவருடைய பணி அயராது இருந்தது. அந்த சூழ்நிலையிலே தான் அவர் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். அவ்வாறு தழுவிக்கொண்டு அவருடைய நாற்பதாவது ஆண்டு நினைவு நாளை என்று நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். அதிலே குறிப்பாக தலைவருடன் மாத்திரமல்ல, ஏனைய தலைவர்களாக இருந்த மாத்தையா, குமரப்பா போன்ற பலருடனும் கிட்டு போன்றவருடனும் மிகவும் நெருக்கமாக இணைந்து பணியாற்றியவர் பண்டிதர் கேப்டன் பண்டிதர் அவர்கள். அவே அவருடைய அந்த நினைவு நாளை இளைய சந்ததி அறிந்து அவருடைய அந்த வீர செயற்களை, வீர செயற்பாடுகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
அமைப்பினாலே கேப்டன் பண்டிதர் என்று அஹ், அழைக்கப்படுபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே அஹ், நாள் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அச்சுவேலி பகுதியிலே அவர் அஹ், இராணுவத்தினராலே அஹ், கொல்லப்பட்டார். அஹ், இன்று அவருடைய நாற்பதாவது நினைவு நாள். அஹ், வழமையாக நான் அந்த அவருடைய தாயாருடைய குடும்பத்தோடு அஹ், ஒவ்வொரு வருடமும் இங்கு வந்து அஞ்சலி செலுத்துவது வழமை. அஹ், அந்த வகையிலே இந்த நாற்பதாவது ஆண்டிலும் இன்றைய தினம் அஹ், அவருக்கு நான் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். ஆரம்ப காலத்திலே விடுதலை புலிகளுடைய தலைவருடைய மிக நம்பிக்கைக்கு பொறுப்பாக இருந்தவர் கேப்டன் பண்டிதர். அஹ், அவர் அந்த காலப்பகுதியிலே விடுதலை புலிகளுடைய நிதி பொறுப்பாளராகவும் அஹ், க- களஞ்சிய சாலை அஹ், பொறுப்பாளராகவும் அஹ், பொ- பொறுப்புகளை வகித்த நேரத்தில் தான் அவர் அஹ், வீரச்சாவடைந்தார். அஹ், நான் அஹ், அவருடைய தாயாரோடு கதைத்த பொழுது இந்த வீ- அருகிலே இருக்கக்கூடிய இந்த வீட்டில்தான் அஹ், அந்த காலப்பகுதியிலே தலைவர், அஹ், மூத்த போராளிகள், மூத்த உறுப்பினர்கள் எல்லோருமே அஹ், வந்து செல்வதாக தாயார் எனக்கு சொல்லியிருந்தார். அவ்வாறு ஆம், அஹ், ஒரு ஒரு நினைவு பூர்வமான ஒரு அஹ், இந்த வீடு அஹ், இருக்கிறது என்று அவர் எனக்கு குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே இந்த வீடு தொடர்பான ஒரு வழக்கு தற்சமயம் நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. நான் அவருடைய சட்டத்திறனியாக அவருக்காக அஹ், பல ஆண்டுகளாக அஹ், அந்த வழக்கு தொடர்பிலே ஆஜராகி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் அஹ், கேப்டன் பண்டிதருக்கு நாங்கள் அவருடைய அழைப்பின் பேரிலே நாங்கள் அஹ், அஞ்சலி செலுத்துவது வழமை. அஹ், இவ்வாறான மூத்த போராளிகள் அவர்களுடைய தியாகங்கள், அஹ், அர்ப்பணிப்புகள் தான் வீட்டிலே விடுதலை போராட்டத்தை அஹ், மிகப்பெரிய ஒரு அஹ், போராட்டமாக உய- உலகம் வியக்கின்ற போராட்டமாக கொண்டு சென்றது. அஹ், விடுதலை புலிகளுடைய தலைவராலே மிகவும் நேசிக்கப்பட்டவர். இறுதி வரை அஹ், விடுதலை புலிகளுடைய தலைவராலே இந்த குடும்பம் பராமரிக்கப்பட்டு வந்தது. விடுதலை போராட்ட மரணிப்புக்கு பின்னர் ஆம், அஹ், கவனிப்பாரற்று ஒரு மிக அஹ், ஏழ்மையான நிலையிலே நீங்கள் பார்க்கலாம். அவருடைய வீடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை கூட நீங்கள் பார்க்கலாம். அஹ், இருக்கின்றார்கள். அந்த அந்த ந- காரணத்தினாலே நான் தொடர்ச்சியாக அவருடைய பிள்ளையை போன்று அஹ், நான் தொடர்ச்சியாக அவரோடு அஹ், அவருடைய தாயாரோடு அந்த வழக்கோடும் நான் தொடர்பட்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி.